கோவை அவிநாசி சாலையில் 24 மணி நேரம் இயங்கும் டெர்மினல் 2 கஃபே துவக்கம். உள்ளூர் முதல் உலக நாடுகளின் உணவு வகைகள் வரை அனைத்தும் ஒரே இடத்தில். கோயம்புத்தூர் மாநகரில் முதன்முறையாக 24 மணி நேர இயங்கும் டெர்மினல் 2 கஃபே அவிநாசி சாலை கோவை சர்வதேச விமான நிலையம் அருகாமையில் இன்று இனிதே ஆரம்பமானது. கோவையைச் சேர்ந்த பிரபல ஹரிபவனம் ரெஸ்டாரண்ட்ஸ் இந்தியா பிரைவேட் லிமிடெடின் புதிய முயற்சியாக டெர்மினல் 2 என்ற இந்த கஃபே திங்கட்கிழமையன்று திறக்கப்பட்டது. இது பற்றி ஹரிபவனம் ரெஸ்டாரண்ட்ஸ் இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் திரு பாலச்சந்தர் ராஜு கூறுகையில், டெர்மினல் 2 கஃபே விமான நிலையம் சார்ந்த ஸ்டைலில் உள்ள 24 மணி நேரம் இயங்கும் கஃபே. இதில் உள்நாட்டிலிருந்து உலக நாடுகளில் உள்ள பிரபல உணவுகள் மற்றும் பானங்கள் எல்லாமே இங்கு கிடைக்கும். காஃபி, வடை, போண்டா, பஜ்ஜி, ஜூஸ், லஸ்ஸி முதல் milk shake, burger, sandwich, roll, pasta, sizzler என தென்னிந்திய மற்றும் சர்வதேச உணவுகளை தினமும் 24 மணி நேரம் இங்கு வழங்குகிறோம். மேலும் கோவை மக்கள் விரும்பும் பழைய சோறுடன் கருவாடு விரும்புவோருக்கு கம்மங்கூழ், அரிசி பருப்பு சாதம், பிரியாணி ஆகியவையும் கிடைக்கும். அதிகாலை நடைபாதை பயிற்சி மேற்கொள்ளும் நபர்களுக்காகவும் ஜிம்மில் உடற்பயிற்சி செய்பவர்களுக்கும் புரோட்டீன் ஷேக், ABC juice, அருகம்புல் ஜூஸ், நெல்லிக்காய் ஜூஸ் போன்ற ஆரோக்கியமான உணவுகளும் இந்த கஃபேவில் இடம்பெறுகின்றன என திரு ராஜு கூறினார். இக்கஃபேவில் 100 பேருக்கு அமர்விடமும் மற்றும் 30 கார்களுக்கு நிறுத்தும் வசதிகளையும் வழங்கியுள்ளோம். ஸ்விக்கி, ஜொமேட்டோ ஆகிய உணவு விநியோக தளங்களிலும் நாங்கள் உள்ளோம். நெருங்கிய மருத்துவமனைகளில் அவசரமாக வரும் நோயாளிகள் மற்றும் உறவினர்கள், விமான நிலையத்திலிருந்து நள்ளிரவில் வரும் பயணிகள், அருகில் உள்ள ஐடி பூங்காக்களில் வேலை செய்து நள்ளிரவில் வீடு திரும்புவோருக்காக எப்பொழுதும் உணவு கிடைக்க வேண்டும் என்பதே எங்கள் நோக்கம் என அவர் கூறினார்.
என் பேர் பாலச்சந்தர் ராஜு, Managing Director, Haribhavanam Restaurants India Private Limited. இந்த கெஃபே நேம் டெர்மினல் 2. இது ஹரிபவனமோட ஒரு சிஸ்டர் கன்சர்ன். இது கோயம்புத்தூரில் சிட்ராவில் இருக்க ஹரிபவனுக்கு அட்ஜசண்டாக இருக்க பிளேஸில் ஆரம்பிக்கப்பட்டிருக்க ஒரு கெஃபே. ஆல்மோஸ்ட் ஒரு 5000 ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒரு cafe. Almost 100 seaters seating capacity இருக்குது. ஸோ இந்த கெஃபேக்கு நேம் டெர்மினல் 2 அப்படின்னு ஏன் வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஏர்போர்ட்லேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டரில் இருக்கும்.
ஏர்போர்ட்டோட டெர்மினல் வந்து டெர்மினல் 1. ஸோ இதை வந்து டெர்மினல் 2 அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இங்கே கான்செப்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஏர்போர்ட்டில் டெர்மினல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு தீமு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய டேபிள்ஸோட நேம்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏர்போர்ட்ஸோட நேம்ஸ் அல்லது ஒரு ஃபேமஸ் கண்ட்ரியோட நேமு இல்லை ஒரு சிட்டியோட நேமாக தான் இருக்கும். இப்போ லண்டன், பாரிஸ், ஸ்காட்லாண்ட், ஜெர்மன் அந்த மாதிரி, ஜெர்மனி அந்த மாதிரி ஒவ்வொரு பேரும் ஒவ்வொரு டேபிள் கொடுத்துருப்போம். இங்கே யூஸ் பண்ணுற லாங்குவேஜஸும் பார்த்தீங்கன்னா இந்த காஃபியை மெக்சிகோவுக்கு டெலிவர் பண்ணு, இந்த பீட்சாவை இத்தாலிக்கு கொடு, இந்த தோசையை வந்து துபாய்க்கு டெலிவர் பண்ணுங்கிற மாதிரி ஒரு லாங்குவேஜஸ் இங்கே யூஸ் பண்ணுறோம். இந்த தீமு இங்கே யூஸ் பண்ணியிருக்கிற ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கேப்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருப்போம். உள்ளே இருந்தால் ஒரு ஃபீல் பார்த்தீங்கன்னா எல்லா வார்த்தைகளுமே கொஞ்சம் ஒரு ஏர்போர்ட்டில் யூஸ் பண்ணுற வார்த்தைகள், அந்த லுக்கு, ஃபீலு, லாங்குவேஜஸ் எல்லாமே அந்த மாதிரி இருக்க மாதிரி. ஃபாஸ்டன் your taste buds அப்படின்னு ஒரு கேப்ஷன் இருக்கும். கேட்ச் ஃபீலிங்ஸ் not flights அப்படின்னு ஒரு இது இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு தீம் ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். எல்லா கண்ட்ரீஸோட ஃபேமஸ் ஃபுட்ஸும் இங்கே ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மெக்சிகோ அப்படின்னா அங்கே காஃபி ரொம்ப ஃபேமஸ்னு, இத்தாலி பீஸாக்கு ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னா அந்த மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரிலையும் ஒவ்வொன்று. இப்போ சவுதி சைடு, துபாய் சைடெல்லாம் அரபிக் ஃபுட்டு ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். ஸோ நம்ம ஊரில் சில ஃபுட்ஸ் ஃபேமஸாக இருக்கும். நம்ம ஊர்லேயே மும்பை சைடு எல்லாம் எடுத்துட்டிங்கன்னா சாட்ஸ் ஃபேமஸாக இருக்கும். சவுத் இந்தியன் சைடு எடுத்துட்டிங்கன்னா தோசா, இட்லிஸ் ஃபேமஸாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா ஊர்கள்லையும் இருக்கக்கூடிய ஃபேமஸான ஃபுட்டை எல்லாம் ஒரே இடத்துக்கு கொண்டு வந்து 24 ஹவர்ஸ் கொடுக்கணுங்கிறதான் இந்த கெஃபேவோட கான்செப்ட். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நேர ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ஒரு 1500 பெட்டட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. கோவை மெடிக்கல் ஹாஸ்பிட்டலுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டில் இருக்கும். ஹைவே மேலே இருக்கும். 24 ஹவர்ஸ் வெஹிக்கிள் மூவ்மெண்ட்ஸ் இருக்குது. ஏர்போர்ட்லேருந்து 1 கிலோமீட்டரில் இருக்கும். எனி டைம் ஏர்போர்ட்டுக்கு ஃப்ளைட் பிடிக்கிறதுக்கு ஆளுங்க போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. பக்கத்தில் ஐடி பார்க்ஸ் இருக்குது, பக்கத்தில் மால் இருக்குது. ஸோ காலேஜஸ் நிறையா இருக்குது, பாஸ்போர்ட் ஆஃபீஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கண்டினியூஸாக நைட் ஒர்க் பண்ணுற கூடிய பீப்புள் இங்கே நிறையா இருக்காங்க. ஃபுட்டோட தேவைகள் இங்கே அதிகமாக இருக்குது. நைட் எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க. ஹாஸ்பிட்டலில் இருக்கிற கேன்டீன் கூட க்ளோஸ்டாக இருக்குது. ஃபுட்டு கிடைக்கல அப்படின்னு எங்ககிட்டயே நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஹாஸ்பிட்டல்ல இருந்துமே எங்களை ரிக்வஸ்ட் பண்ணி நீங்கள் எல்லாம் கொஞ்சம் டைமிங் ஜாஸ்தி வைங்க அப்படிங்க கேட்குறாங்க. ஸ்விக்கி ஜொமேட்டோலையும் அதே மாதிரி என்கொயரி, ஒரு 2 o'clock வரைக்காவது ஃபுட்டு வைங்க அப்படின்னு கேட்குறாங்க. நைட்டில் வரக்கூடிய கஸ்டமர்ஸ் தேட்டரில் மூவிஸ் முடிச்சுட்டு வர்றாங்க. 2:30 மணிக்கு முடியுது மூவி, அவங்க ஃபுட்டுக்காக தேடுறாங்க. ஸோ இந்த அளவுக்கு இன்னைக்கு க்ரோயிங் சிட்டி, மெட்ரோ ஆகிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு ஃபுட்டோட தேவைகள் இருக்கிறதுனால நம்ம இந்த கெஃபே ஒரு 24/7 ஒரு நல்ல ஆம்பியன்ஸோட இங்கே கிடைக்கக்கூடிய ஃபுட்டு எல்லாமே இருக்கும். ஸ்டார்டிங் ஃப்ரம் பேக்கரி ஐட்டம்ஸ்லேருந்து கேக்ஸ்லேருந்து உங்களுக்கு சாட்ஸ்லேருந்து ஐஸ்கிரீம்ஸ்லேருந்து cappuccino coffee, South Indian coffees, ஃபுட்டும் அதே மாதிரி உங்களுக்கு பிரியாணிஸ், ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ் அது மாதிரி எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு western kind of burgers, pizzas, pastas, rolls, ramens, அந்த மாதிரி நம்மளோட பிரியாணிஸு அந்த மாதிரி எல்லாமே கிடைக்கும். ப்ளஸ் சாட்ஸ் எல்லாமே North Indian type of chaats, South Indian type of chaats எல்லாமே கிடைக்கும். அது போக நம்மளோட ட்ரெடிஷ்னலான ஃபுட்டுங்க கம்பங்கூழ், ராகி களி, பழைய சாப்பாடு, கருவாடு, அந்த மாதிரி ஃபுட்டுமே இங்கே கொடுக்குறோம். இங்கே மார்னிங் வாக்கர்ஸ் இந்த ரோட்டில் ரொம்ப அதிகம். பக்கத்தில் கொடிசியா இருக்குது, எல்லோரும் வாக்கிங் நிறைய போகிறாங்க. ஸோ ஜிம்முக்கு போகிறவங்க நிறைய இருக்காங்க, சைக்கிளிங் போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, ஷட்டில் டென்னிஸ் போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான ஓல்டேஜ் பீப்புள் நிறைய காலையில் வாக்கிங் போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு நிறைய வந்து மார்னிங் 4 மணிக்கே காஃபி கேட்குறாங்க. ஹெல்த்தி ஜூஸஸ் லைக் இந்த குக்கும்பர் ஜூஸு, நெல்லிக்காய் ஜூஸு, அருகம்புல் ஜூஸு, இந்த ஏபிசி ஜூஸ்ன்னு சொல்கிறாங்களே, ஆப்பிள், பீட்ரூட், கேரட் ஜூஸு, அது மாதிரி நல்ல கலோரி வேல்யூ உள்ள ப்ரோட்டீன் ஷேக்ஸு, சலாட்ஸு, அந்த மாதிரி எல்லாம் கேட்குறாங்க. அது போக மார்னிங்கே நீங்கள் ஏன் பிரேக்ஃபாஸ்ட்டு, நான்வெஜ் பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கக்கூடாதுன்னு கேட்குறாங்க. ஸோ இங்கே நாங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுமே காலையில் 7 மணிக்கு உங்களுக்கு இட்லி, குடல் குழம்பு, இடியாப்பம், பாயா, ஊத்தாப்பம், நாட்டுக்கோழி அந்த மாதிரி காம்பினேஷன்ஸில் அதுவும் கிடைக்கும். South Indian snacks like bajji, bonda, vada அதுவும் கிடைக்கும். ஸோ அதை பிளாட்டராக கொடுக்குறோம். ஒரே பஜ்ஜி பெரிய பஜ்ஜியாக கொடுக்காம ஒரு சின்ன பஜ்ஜி, ஒரு சின்ன வடை, சின்ன போண்டா, அந்த மாதிரி ஒரு சின்ன மெது வடை, ஒரு சின்ன ஸ்வீட்டு, ஒரு காஃபி, அந்த மாதிரி காம்போவாக கொடுக்குறோம். ஸோ எல்லாத்துக்குமே அந்த கிரேவிங் 4 மணிக்கு ஒரு காஃபி சாப்பிடணும், ஒரு பஜ்ஜி சாப்பிடணும்னு ஆசை இருக்கும். நல்ல ஒரு சேட் சாப்பிடணும், அது நல்ல ஒரு ஆம்பியன்ஸில் சாப்பிடணும். இல்லாட்டி ரோட் கடையில் போய் நம்ம ஒரு ஹைஜீன் இல்லாத இடத்துல நின்று தான் அது சாப்பிட வேண்டியது இருக்குது. ஏன்னா அது அங்கே தான் கிடைக்குது அப்படிங்கிறதுனால. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கொடுக்குற மாதிரி இந்த டெர்மினல் 2 கஃபேங்கிறது நம்ம ஒரு அந்த மாதிரி ஒரு டிசைன் பண்ணி அமைச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப கிளாஸான ஒரு என்விரான்மெண்ட்டில் நல்ல ஏர் கண்டிஷன், நல்ல ஒரு டாய்லெட் ஃபெசிலிட்டி, நல்ல ஒரு அவுட்டோர் சீட்டிங்கு, இன்டோர் சீட்டிங்கு. நாங்கள் எங்களோட ஓன் பேக்கரி வச்சு எல்லாமே நாங்களே குக்கீஸ்லேருந்து கேக்ஸ்லேருந்து பஃப்லேருந்து எல்லாமே நாங்களே பேக் பண்ணுறோம். எந்த ஒரு பொருளும் வெளியிலேருந்து வாங்குறது இல்லை. எந்த ஒரு அடிஷ்னல் ஃப்ளேவர்ஸோ ஆடட் ஃப்ளேவர்ஸோ ப்ரிசர்வேட்டிவ்ஸோ இல்லாமல் ஒரு நேச்சுரல் முறையில் இதை தயாரித்து அவங்க கண் முன்னாடியே அதை நம்ம இங்கே ப்ரெசென்ட் பண்ணுறோம். செல்ஃப் சர்வீஸ் மாடல் பண்ணியிருக்கோம். செல்ஃப் ஆர்டரிங் கியாஸ்க் வச்சுருக்கோம். ஸோ நம்ம KFC, மெக்டானல்ட்ஸ்லாம் பார்க்குற மாதிரி நீங்கள் வந்து நம்ம ஃபுட்டையும் அந்த மாடலில் கொடுக்கணுங்கிறதான் ஒரு மோட்டிவ். ஸோ ஒரு அந்த ஆர்டரிங் கியாஸ்கில் போய் நீங்கள் டச் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ஃபுட்டு வேணுங்கிறத நீங்கள் இப்போ மொஜிட்டோஸ்ன்னு டச் பண்ணிங்கன்னா 20 வெரைட்டி மொஜிட்டோஸ் காமிக்கும். அதில் எந்த மொஜிட்டோ வேணும், அதில் சுகர் எவ்வளோ இருக்கணும், எவ்வளோ ஐஸ் வேணுமா வேண்டாமா, பியூராக இருக்கணுமா, வாட்டர் ஆட் பண்ணுமா, மில்க் ஆட் பண்ணுமா, எல்லா ஆப்ஷன்ஸும் அதில் போட்டுக்கலாம். அது மாதிரி ஒவ்வொரு ஃபுட்டுலேயுமே அவங்க போய் செலக்ட் பண்ணிவிட்டு டேரெக்டாக ஆர்டர் கொடுத்தாங்கன்னா QR code காமிக்கும், பே பண்ணிக்கலாம். இது கேஷியர் இருக்கணுங்கிறது இல்லை. லேட் நைட் யாருமே இல்லைனாலும் இந்த கெஃபே will run. அவங்கவுங்க வாங்கிட்டு போய் உட்காந்து சாப்பிட்டு they can just leave and go. அவங்க நாங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு நல்ல ஒரு 30 to 40 car parking கொடுத்துருக்கோம். ஸோ என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் எதிர்பார்ப்பாங்களோ அது எல்லாத்தையும் நாங்கள் ஒரே இடத்துல ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் இந்த டெர்மினல் 2 கஃபேவோட ஒரு சிக்னிஃபிகன்ஸ்.
இல்லை டேக்அவேஸ் அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம்
ஆமாம், இது வந்து எங்களோட நார்மலாக கஸ்டமர் வந்து டேக்அவே எடுக்கிறதும் இங்கே இருக்குது. ஸ்விக்கி, ஜொமேட்டோலையும் அவங்க எடுத்துக்கலாம். எங்களுக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணால் நாங்களே டெலிவரியும் பண்ணுறோம். ஸோ இது
ஹோட்டலும் கெஃபே ரெண்டும் மிக்ஸ் பண்ணி எல்லாமே செஞ்சுருக்கீங்க. இது ஒரு செயின் ஸ்டோராக மாற்றிருக்கீங்க.
அது இதோட வரவேற்பு எப்படி இருக்குங்கிறத பொறுத்து இதை நாங்கள் அடுத்தது இதை ரெப்ளிகேட் பண்ணுறதை பற்றி யோசிக்கணும். நார்மலி நாங்கள் வந்து ஃப்ரான்ச்சைசி மாடல் ஒர்க் பண்ணுறது இல்லை. அதனால டூ மெனி ஸ்டோர்ஸ் போக மாட்டோம். ஐடென்டிக்கலாக கோயம்புத்தூரில் ஒரு 3-4 இடத்துல வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். மேபி வரவேற்பு எப்படி இருக்குங்கிறத பொறுத்து we will decide.
இது யங்ஸ்டர்ஸ் அதிகம் அட்ராக்ட் பண்ணுற ஒரு ஸ்பாட்டாக இருக்கும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ஆமாம், அதான் சொல்கிறேன். இப்போ கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டல் எடுத்துட்டிங்கன்னா ஒரு 3000 ஸ்டாஃப்ஸ், நர்சிங் ஸ்டாஃப்ஸே இருக்காங்க. ஸோ அந்த 600-700 டாக்டர்ஸ் இருக்காங்க. அசிஸ்டன்ஸ் ஒரு 1000 பேர்கிட்ட இருக்காங்க. மெடிக்கல் காலேஜ் இருக்காங்க, ஒரு 2000 பேர் படிக்கிறாங்க. டெய்லி 5000 பேர் வந்து இன்பேஷன்ஸ் வராங்க. அவங்களுக்கு கூட வரக்கூடிய அட்டண்டர்ஸ் இருக்காங்க, அவங்கள பார்க்க வர விசிட்டர்ஸ் இருக்காங்க. ப்ளஸ் இங்கே மால் இருக்குது, அதில் 9 தேட்டர் இருக்குது, அதில் 3500 சீட் இருக்குது. எங்களை ரெண்டு சைடுமே IT park, அங்கே ஒரு 1500 2000 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. இங்கேருந்து ஒரு ஹாஃப் அ கிலோமீட்டரில் நம்ம கவர்மெண்ட் ஐடி பார்க்கும் இருக்குது. ஸோ 3 காலேஜஸ், மேஜர் காலேஜஸ் இங்கே இருக்குது, PSG, GRD and CIT. So passport office, airport எல்லாமே இருக்கிறதுனால ஹைவே மூவ்மெண்ட்ஸ் லட்சக்கணக்கான பேர் மூவ் ஆகுறாங்க. ஸோ இந்த இடத்துல ஃபுட்டோட ரெக்குவயர்மெண்ட் நிறைய இருக்குது. மக்கள் ஃபுட் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ அதனால தான் நாங்கள் ஸ்பெஷல் பர்மிஷன் போலீஸில் கேட்டு அவங்க எங்களுக்கு அதை சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் நடத்துங்கன்னு கொடுத்ததுனால நாங்கள் ஃபுல் நைட் நாங்கள் ஓப்பன் பண்ணி இதை சர்வ் பண்ணுறதுக்கு.
14 பீப்புளுக்கே இந்த இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் பத்தாது. நீங்கள் இவ்வளோ பேர் இருக்காங்க.
ஸோ இது வந்து ஒரு குயிக் சர்வீஸ் கஃபே தான். இது வந்து ஒரு கஃபேனாவே நார்மலாக வந்து உட்காந்து ரிலாக்ஸாக 1 மணி நேரம் 2 மணி நேரம் காஃபி சாப்பிட்ற ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. பட் இந்த இடம் அந்த மாதிரி இடம் கிடையாது. ரொம்ப டிராஃபிக் மூவ்மெண்ட்ஸ் உள்ள இடம், ஃபுட் பிரிண்ட்ஸ் அதிகமாக உள்ள இடம். ஸோ இது ஒரு QSR மாடலாக தான் நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ டக்குன்னு வந்து ஒரு கிராப் பண்ணிட்டு காருக்கு போயிடுவாங்க, இல்லை அவங்க ஆஃபீஸ்க்கு எடுத்துட்டு போய்க்குவாங்க. வாங்கிட்டு அங்கங்கே வெளியில் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம், நின்றுட்டு சாப்பிட்டுக்கலாம், உட்காந்து சாப்பிடலாம். எல்லாருக்கும் தகுந்த மாதிரி அந்தந்த இடத்துல ஒரு ஆம்பியண்ட்டை நாங்கள் அமைச்சிருக்கோம். ஸோ டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னாலும் பண்ணலாம், வாங்கி டக்குன்னு போகணுன்னாலும் போகலாம், நின்றுட்டே சாப்பிட்டு போகணுன்னாலும் போயிடலாம். ஸோ டேக் அவேஸ்க்கும் நம்ம எல்லாமே கையில எடுத்து சாப்பிட்டே போகிற மாதிரி நம்ம பார்சல் இன்வென்ட்ரிஸும் டேக் அவே இன்வென்ட்ரிஸும் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ காஃபியை கையிலே குடிச்சிட்டே அப்படியே காரில் வாங்கிட்டு போகிறவங்களும் இருக்காங்க, உட்காந்து ரிலாக்ஸாக சாப்பிட்றவங்களும் இருக்காங்க.
பழைய கஞ்சி கருவாடு, அப்புறம் பீஸா பர்கர், எப்படி இந்த ஐடியா?
அதுதான் அந்த மாதிரி எங்கே ஒரு ஸ்பாட்டு சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் பழைய சாப்பாடும் சாப்பிடுவோம், அங்கேயே பீஸாவும் இருக்கணும், அந்த மாதிரி ஒரு இடம் இருக்காது. பட் அந்த மாதிரி ஒரு இடம் இருந்தால் இன்னைக்கு ஒரு ஃபேமிலியில் மொத்தமாக போய் எல்லாரும் உட்காந்து சாப்பிடணும்னா குழந்தைங்க அப்பா அம்மா சாப்பிட்றது சாப்பிட்றது இல்லை, அப்பா அம்மா தாத்தா பாட்டி சாப்பிட்றது சாப்பிட்றது இல்லை. இவங்க மூணு பேர் அதனால ஒட்டுக்கா போகவே முடியறது இல்லை. அந்த மாதிரி மூணு ஜென்ரேஷனையும் ஒரு இடத்துல உட்கார வச்சு சாப்பிட வைக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த ஒரு சொல்யூஷனையே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ மொத்தமாக தாத்தா பாட்டி அப்பா அம்மா பேர பிள்ளைங்க எல்லாமே ஒட்டுக்கா வந்து உட்காந்து சாப்பிட முடியும். அவங்களுக்கு அவங்க என்ன வேணுமோ சொல்லிக்குவாங்க, இவங்களுக்கும் இவங்க என்ன வேணுமோ சொல்லிக்குவாங்க. இதில் நான் ஹெல்த்தியான இது, நான் இது சாப்பிட மாட்டேன் அது சாப்பிட மாட்டேன், ஹெல்த்தி ஐட்டம் தான் சாப்பிடுவேன்னு சொல்கிறவங்களுக்கும் ஆப்ஷன் இருக்கு. ஸோ இது வெஜ்ஜும் இருக்குது, நான்வெஜ்ஜும் இருக்குது. So we do not serve beef and pork நாங்கள் சர்வ் பண்ணுறது கிடையாது.
ஹாய், என் பேர் ஹரிணி அண்ட் இந்த cafe is 24 hours open. So breakfast, lunch, dinner and midnight ஸ்நாக்ஸும் இருக்குது. அண்ட் மிட் நைட் ஸ்நாக்ஸுமே எல்லா க்ரௌடும் வந்து விரும்புகிற மாதிரி தான் வச்சுருக்கோம். ஃப்ரம் நாச்சோ பவுல்ஸ்லேருந்து லைக் யாராச்சும் ஓல்டர் ஜென்ரேஷன் வந்தாலும் அரிசி பருப்பு, ரசம் சாதம், எக் பிரியாணி, எக் பொரியல் பிரியாணி, லைக் we've done ஒரு variety of dishes and 24/7, and we have a lot of pastries. எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸ் ட்ரை பண்ணியிருக்கோம். So please try. Thank you.